பாலிவுட் திரையுலகில் அறிமுகமாகி இன்று இந்திய அளவில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் இளம் நடிகையாக வலம் வருபவர்தான் ஜான்வி கபூர். தயாரிப்பாளரான போனி கபூர் மற்றும் மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் மகளான இவர் டடாக் எனும் படத்தின் மூலம் அறிமுகமானவர். தொடர்ந்து ஹிந்தி திரைப்படங்களில் நடித்து வந்த ஜான்வி கடந்த ஆண்டு தெலுங்கில் வெளிவந்த தேவரா படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமானவர். தொடர்ந்து தற்போது ராம்சரண் நடிப்பில் உருவாகி வரும் படத்திலும் கதாநாயகியாக நடித்து வருகின்றார். மேலும் ரஞ்சித் தயாரிப்பில் உருவாகும் புதிய தமிழ் வெப் தொடரின் மூலம் தமிழ் சினிமாவிலும் காலடி எடுத்து வைக்க உள்ளார் என தகவல் கசிந்திருக்கிறது. இந்த நிலையில் நடிகை ஜான்வி கபூரின் இருபத்தி எட்டாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. ரசிகர்களும் பல திரையுலக பிரபலங்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகை ஜான்வி கபூரின் சொத்து மதிப்பு குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவருடைய மொத்த சொத்து மதிப்பு எண்பத்தி ரெண்டு கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்க ஐந்து கோடி முதல் பத்து கோடி வரை சம்பளம் பெற்று வருகின்றாராம். இவருக்கு சொந்தமாக மும்பையில் த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஒன்றும் இருக்கிறது. அதனுடைய சொத்து மதிப்பு பார்க்கிற போது முப்பத்தி ஒன்பது கோடி இருக்கிறதா. அதேபோல் அறுபத்தைந்து கோடி மதிப்பில் மும்பை பாந்திரா பகுதியில் இவருக்கு சொந்தமாக வீடு ஒன்றும் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.